அ.இ.அ.தி.மு.க அரசின் சாதனைகளை விளக்கும் நவீன பிரச்சார வாகனம் தேனி மாவட்ட பொதுமக்களிடம் அமோக வரவேற்பை பெற்றுள்ளது. தமிழக சட்டமன்ற பேரவை பொதுத் தேர்தலை முன்னிட்டு மாநிலம் முழுவதும் அ.இ.அ.தி.மு.க வேட்பாளர்கள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான கழக அரசின் எண்ணற்ற மக்கள் நலத்திட்டங்களையும் சாதனைகளையும் பொதுமக்களிடம் எடுத்துரைத்து தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அத்துடன் பல்வேறு இடங்களில் நவீன பிரச்சார வாகனங்கள் மூலம் அ.இ.அ.தி.மு.க அரசின் சாதனைகள் விளக்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் முதலமைச்சரின் சாதனைகளை விளக்கும் குறும்படங்கள், மக்களுக்காக நிறைவேற்றப்பட்ட நலத்திட்ட உதவிகள் போன்றவற்றை விளக்கும் நவீன பிரச்சார வாகனம் தேனி மாவட்ட பொதுமக்களிடம் அமோக வரவேற்பை பெற்றுள்ளது. பிரம்மாண்ட பிரச்சார வாகனத்தில் ஒளிபரப்பப்படும் சாதனைகளை கூட்டம் கூட்டமாக நின்று பார்க்கும் பொதுமக்கள் தாங்களும் தங்கள் உறவினர்களும் பெற்ற நலத்திட்டங்களை பற்றி ஒருவருக்கு ஒருவர் பேசி மகிழ்கின்றனர். மேலும் இது போன்ற நலத்திட்டங்களை தொடர்ந்து பெற வரும் சட்டமன்ற தேர்தலிலும் அ.இ.அ.தி.மு.க வேட்பாளர்களை வெற்றியடைய செய்ய முடிவெடுத்து விட்டதாக உணர்ச்சி பொங்க தெரிவித்தனர்.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அம்மா அவர்கள் தமிழக மக்களுக்காண்டி இது வரைக்கும் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தியிருக்காங்க. நிறைய திட்டங்கள் சீரும் சிறப்புமாக இது வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்கு. இது ரொம்ப சந்தோஷமான விஷயம்தான். நமக்கு தெரிஞ்சது ஒரு சில விஷயங்கள் தெரியும். ஆனால் இன்னைக்கு இந்த வாகன விளம்பரத்தில் பார்க்கும்போது எத்தனை திட்டங்கள் அறிவிச்சிருக்காங்க, முக்கியமாக விளையாட்டுத்துறைக்கு. அதே மாதிரி வந்து பல்வேறு திட்டங்கள் வந்து ரொம்ப சீரும் சிறப்புமாக நடந்து முடிஞ்சிருக்குங்கிறதையும் இதன் மூலமாக தெரிவிச்சிருக்காங்க. இதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தேனி மாவட்டத்தில் வந்து நாங்கள் வந்து அம்மாவுக்காண்டி தான் அவங்களுடைய முழு ஆதரவையும் கொடுப்போம். நிச்சயம் அம்மா தான் இந்த வட்டம் முதலமைச்சராக வருவாங்க.
அம்மா மிக்சி, அம்மா கிரைண்டரு, அம்மா உப்பு, அம்மா உப்பு, அம்மா சிமெண்ட்டு எல்லாமே வந்து பயனுள்ளதாக இருக்குது. கருப்புலையிலேருந்து அம்மாவோட சாதனை வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. மீண்டும் வந்து அம்மா ஆட்சி வந்து மலரும். டிவி பார்த்து வந்து அம்மாவோட சாதனைகள் அனைத்து சாதனைகளும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு நல்லா தெரிஞ்சுக்கிட்டு மீண்டும் வந்து அம்மா ஆட்சி வந்து எங்கள் ஓட்டு வந்து ரெட்டலைக்கு.